இன்றைக்கி நாம் சின்ன வயசில் நமக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச செம்மறி ஆட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் பேர் கார்த்தி, என் ஊர் திருவண்ணாமலை. இது நாங்கள் வந்து ஆதி காலத்துலேருந்து எங்களுக்கு வந்து இதுதான் தொழில். நாங்கள் வந்து இந்த நாள் வந்து இங்கே இருப்போம். மழை காலத்தில் வந்து நாங்கள் திருவண்ணாமலை பக்கம் போயிடுவோம். இங்கே வந்து எங்களுக்கு வந்து நல்ல சுகமான வாழ்க்கை இங்கே. அதனால் எங்களுக்கு வந்து இதான் வருமானம். எங்களுக்கு பயிர் இதுதான். எங்களுக்கு வேறு நாங்கள் எந்த பயிரும் பண்ண மாட்டோம். இதுதான் எங்களுக்கு. நாங்கள் அப்படியே ஊர் ஊராக ஊர் ஊராக போகிறது. இங்கேருந்து ஆறு மாதம், அடுத்தது வந்து திருவண்ணாமலை வந்து மூணு மாதம், அடுத்த வேப்பூர் வந்து ஒரு நாலு மாதம், அப்புறம் வந்து உளுந்தூர்பேட்டை ரெண்டு மாதம். இதுதான் எங்களுக்கு வாழ்க்கை. இது வந்து நான் பத்து வயசுலேருந்து வந்தேன் ஆட்டுக்கு. பத்து வயசுலேருந்து இப்போ எனக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு. அதுலேருந்து அந்த இதில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ஆரம்பிக்கிறதுலேருந்து முப்பதாயிரம் ஆரம்பித்தேன். அந்த முப்பதாயிரம்லேருந்து இப்போ முந்நூறு ஆடு வந்துருச்சு. இப்போ ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு லட்ச ரூபா வந்துருச்சு செலவு. அந்த ஒரு லட்ச ரூபா வந்து ஊசி மருந்து, அந்தந்த நோய்க்கு ஒவ்வொரு மருந்து ஒரு ஊசி போடுறதுனால ஆள் சாப்பாடு கொடுக்குறது, சம்பளம் கொடுக்குறது, இதெல்லாம் போக ஒரு வருஷத்துல எங்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபா இதில் அந்த ஆதாயம் கிடைக்கும். ஆடு மேய்க்கிறது வந்து எல்லோரும் வந்து கேவலமாக நினைக்கிறாங்க. இதெல்லாம் ஆடு மேய்க்கிறதெல்லாம் ரொம்ப இது அசிங்கம் தானே, இதெல்லாம் என்ன, இதெல்லாம் வந்து யாரும் பொண்ணு தர மாட்டாங்க, போக மாட்டாங்க, வரணும்னு சொல்கிறாங்க. இது ஆடு மேய்க்கலாம் கெட்ட தொழிலெல்லாம் கிடையாது. இது நம்மளுக்கு ஒரு பயிர் மாதிரி தான். இது வந்து நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நம்ம கையில் வந்து பத்து ரூபா இருந்த மாதிரி தான். விவசாயம் மாதிரி தான் இதுதான் நம்மளுக்கு. இங்கே எந்த கஷ்டம் தெரியாது, எங்களுக்கு எந்த இதுவுமே தெரியாது. நல்ல ஜாலியாகவும் இருப்போம். அதுக்கு தான் நாங்கள் வருஷத்துக்கு இந்த ஊருக்கு வர்றது. நாங்கள் அதாவது தங்கத்தை ஆடு நாங்கள் கடை கட்டுறோம்ல, அங்கேயே தங்கிக்கிறோம். அதே மாதிரி அங்கே ஆடு மழை காலத்தில் பார்த்தா அங்கே தான் நாங்கள் அந்த ஆடுக்கு கொட்டா போட்டுறோம், எங்களுக்கு கொட்டா போட்டு அங்கேயே இருந்துக்கிறோம். நம்ம மழை காலத்தில் கஷ்டம்தான். அங்கெல்லாம் எம்மா மழை பெஞ்சால் மழையில நின்று ஆடு மேய்க்கணும். நம்ம கஷ்டம்தான், அங்கேயும் ரொம்ப கஷ்டம்தான். ஒரு மூணு மாதத்துக்கு நாலு மாதம் ஒரு தினம் போவோம், வருவோம். ஒரு வாரம் பத்து நாள் இருந்துட்டு அதில் வந்துடும். இப்போ ஆள் மாற்றி மாற்றி தான் போவோம். இப்போ நான் பண்ணால் அடுத்தது இவர் போவார், அடுத்தது நீங்கள் போகலாம். அப்படி மாற்றி மாற்றி ஒரு ஆள் அப்படி மாற்றி மாற்றி தான் போவோம். ஒரு ஆடு வந்து பத்தாயிரரூவான்னு விற்கும், அந்த குட்டி ஐயாயிரரூவான்னு விற்கும். இப்போ நம்ம பத்து ஆடு வாங்கினா ஒரு லட்ச ரூபா. அந்த ஒரு லட்ச ரூபா வந்து நம்ம வந்து ஒரு வருஷத்தில் வந்து அப்போ நேரத்தை நம்ம வந்து ஆதாயம் எடுக்கலாம். அதுலேயும் பத்து ஆடுக்குன்னா பத்து ஆடு நம்ம கையில் உருப்படியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அதுலேயும் ரெண்டு போகும், ரெண்டு சாகும், ரெண்டு இருக்கும். அதெல்லாம் சொல்லவே முடியாது. நஷ்டம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். நம்ம விவசாயம் மாதிரி தான்.
உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா.